Dengue தடுப்பு பணியாளர்களுக்கு நிரந்தர நியமனம் வழங்குங்கள் ஸ்ரீநாத். வடக்கில் சுகாதாரத்துறையில் உள்ள ஆளடி பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யுங்கள் சத்தியலிங்கம். வன்னி மாவட்டத்தை புறக்கணிக்கும் வெளிநாட்டு ராஜதந்திரிகள் செல்வம் அடைக்கலநாதன். கடந்த கால அரசாங்கங்களாலேயே ஆயுதம் தூக்கினோம் துரைராசா ரவிகரன். யாழில் இருபத்தோரு நாட்களில் இருநூற்று எட்டு பேருக்கு டெங்கு. தெற்கில் தேர்தலில் களமிறங்குவேன் அர்ச்சுனா ராமநாதன். அனுரவுக்கு முழு ஒத்துழைப்பு நிலைப்பாட்டை அறிவித்த மனோ எம்பி. திருக்கோணேஸ்வரர் ஆலயத்தில் தொல்பொருள் திணைக்களத்தின் அடாவடி, பக்தர்கள் கடும் விசனம். கடுகண்ணாவையில் பாரிய மண் சரிவு, மண்ணுக்குள் அகப்பட்டு உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. மாற்று அவயவங்களை பொறுத்து சென்னை சென்றவர்கள் நாடு திரும்பினர். தமிழ் முஸ்லிம் எம்பிக்களுடன் அனுர சந்திப்பு. ஐந்து போதைப் பொருள் கடத்தல்காரர்களுக்கு விதிக்கப்பட்டது மரண தண்டனை.
தொடர்வது விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து ஐநூறு சித்த வைத்தியர்கள் பட்டம் பெற்று வேலையில்லாமல் இருக்கின்றனர் எனவும் அது தொடர்பான நடவடிக்கைகளை துரிதமாக இந்த அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் பவானந்தராஜா தெரிவித்துள்ளார்.
இந்த படிப்படியாக எதிர்காலத்திலே இந்த மருந்து தட்டுப்பாடு நீங்கிக் கொண்டிருக்கின்ற அதே வேளை அடுத்த முக்கிய பிரச்சனையாக இருப்பது எமது வைத்தியசாலைகளில் உள்ள மனித வலு பற்றிய ஒரு குறைபாடு. உண்மையிலே உங்களுக்கு தெரியும், அதுவும் இந்த நாடு வங்குரோத்து அடைந்த பொழுது அநேகமான சுகாதார ஊழியர்கள் இந்த நாட்டை விட்டு வெகு பெருமளவில் வெளியேறியிருந்தார்கள். எனவே சுகாதார ஊழியர்கள் என்பவர்கள் உயிர்களுக்கு ஓடு அவர்கள் வேலை செய்பவர்கள். எனவே அவர்களை தகுதியான ஒரு பயிற்சியின் பின்தான் பணிக்கு அமர்த்த முடியும். அந்த வகையிலே நாங்கள் அதற்குரிய விஞ்ஞான ரீதியான எமது பகுப்பாய்வுகளை செய்து தேவையான ஆளணியினரை நாங்கள் தேவையான இடங்களுக்கு ப- பணிக்கு அமர்த்துவதற்கான நடவடிக்கைகளை ஈடுபட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த ஊழியர் பகுப்பாய்வு மிக அதாவது காடர் ரிவிஷன் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அநேகமாக தை மாதம் அளவிலே இந்த ஊழியர்கள் பற்றாக்குறை படிப்படியாக குறைந்து வந்து மக்கள் சுகா மக்களுக்குரிய சுகாதார சேவைகளை நாங்கள் திறம்பட வழங்கக்கூடியதாக இருக்கும் என்று நான் இங்கு கூறி வைக்க விரும்புகின்றேன். அத்துடன் There are some uh, vacancies for the medical administrators in the ministry as well as some hospitals. So we are also taking steps to expedite the process of appointment these eligible and appropriate officers with the assistance from the P S C. So we will do the appointments very soon. So the administrators are very much important to run the day-to-day activities of the hospital. So we will also take care of that uh, appointments. அடுத்ததாக இந்த இந்த பற்றாக்குறைகளாலும் நமது வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை மிக பாரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. ஏனெனில் அங்கு இருக்கின்ற எமது வைத்திய சேவைகள் மிகவும் பல நெடுங்காலமாக கவனிப்பாரற்றிருந்த, உதாரணமாக எமது மாக முன்னாள் மாகாண அமைச்சர் வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள் இந்த சபையிலே தெரிவித்திருந்தார், தனது இருந்து தனது காலத்தில் இருந்து கூட இவ்வழியான இப்படியான பல பிரச்சனைகள் இருக்கின்றதாக. எனவே நாங்கள் அவற்றை சிறிது சிறிதாக தான் நிறைவேற்ற முடியுமோழிய நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுப்போம். உதாரணமாக எமது வைத்தியசாலைகளிலே முக்கியமாக நெடுந்தீவு, அனலைதீவு, நயினாதீவு போன்ற கடல் கடந்த பிரதேசங்களில் இருக்கிற வைத்தியசாலையில் இருக்கிற குறைபாடுகள் பற்றி மக்கள் எங்களுக்கு தெரிவித்திருந்தார்கள். அவற்றிலே முக்கியமாக ஒரு ஆம்புலன்ஸ் படகு சேவை, அத்துடன் ஆய்வு ஆய்வுகூட வசதிகள், அதோடு ஏற்பட்டிருக்கின்ற இந்த மருந்து வழங்கினர் மருந்து கலவையாளர்களுக்குள்ள வெற்றிடங்கள் பற்றி அவர்கள் தினமும் எங்களுக்கு அவர்கள் அதை பற்றி அறிவித்துக் கொண்டிருக்கின்றனர். எனவே அதற்குரிய நடவடிக்கைகள் நாங்கள் அடுத்த தை மாதத்திலிருந்து எடுக்க இருக்கின்றோம். அத்தோடு யாழ் மாவட்டத்திலேயே ஒரு பெரிய வைத்தியசாலையான இந்த யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே நான் அங்கு வேலை செய்த காலத்திலிருந்தே ஒரு மகப்பேற்று வைத்திய கட்டிடம் ஒன்றை நிறுவுவதற்கு மிகவும் முயற்சி எடுத்திருந்தோம். ஆனால் அது இன்று வரை கைகூடவில்லை. இருந்தாலும் இப்பொழுது எமது சில புலம்பெயர் உறவுகள் ஒரு பத்து மாடி கட்டிடம் ஒன்றை நமது யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு நன்கொடையாக கட்டித்தர இணங்கியிருக்கிறார்கள். அது தொடர்பாக நாங்கள் நமது அமைச்சரவைக்குரிய அமைச்சரவை பத்திரத்தை கொடுத்திருக்கின்றோம். அனுமதி கிடைத்ததும் அந்த வேலைகள் தொடங்கும். எனவே இந்த வைத்தியசாலைக்கு தேவையான அந்த வைத்திய சேவைகளை மக்களுக்கு வழங்கக்கூடிய எங்களுக்கு எல்லா வகையான முயற்சிகளையும் நாங்கள் எடுத்துக்கொண்டு இருக்கின்றோம்.
உயர்தர பெறுபேறுகளுடன் டெங்கு பணியாளர்களாக பணியாற்றும் ஊழியர்களின் நியமனத்தை நிரந்தரமாக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் சபையில் தெரிவித்தார்.
எங்களுடைய ஆர்டிஹெச்எஸ் அந்த அஹ், பிராந்திய சுகாதார பணியில ஆளணி பற்றாக்குறை, அது உண்மையாகவே மாகாண சபையின் ஊடாக நிவர்த்தி செய்யப்பட வேண்டியது. உண்மையாக எங்களுடைய மைனர் ஸ்டாஃப், டிரைவர்ஸ் எல்லாம் பாரிய அளவு பற்றாக்குறை இருக்கின்றது. இது சம்பந்தமாக நாங்கள் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் பல தூ- முறை எடுத்து கூறியிருந்து அதற்கான செயற்திட்டங்கள் முழுமையாக வெற்றி பெறவில்லை. இதன் ஊடாக சேவைகளை செய்வதிலே பாரிய நெருக்கடி இருக்கின்றது. இதற்கு அப்பால் மருத்துவ மாதுக்கள்
ගරු මන්ත්‍රීතුමා, කාලය අවසానයි, අවසන් කරන්න.
තව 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 එකක් මිනිත් දෙන්න.
இதுக்கு அப்பால் இந்த மருத்துவ மாதுக்கள் பிரச்சனை பாரிய பிரச்சனையாக மாகாணத்திலே சமச்சீரற்ற வகையில் இருக்கின்றது. இந்த விடயத்திலே உண்மையாக இது மாகாண சபையின் அதிகாரமாக இருந்தாலும் இதனை கரு கருத்திலே கொண்டு இதனை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு செயற்திட்டத்தை செய்ய வேண்டும். சில மாவட்டங்களில் அதிகமாகவும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிக குறைவாகவும் இருக்கின்றது. இந்த மாகாண சபையில் உட்பட்ட மாகாண பணிப்பாளருக்கும் செயலாளருக்கும் இடையிலே ஒரு நெருக்கடி நிலவுகின்றது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
இந்த விடயத்தையும் நான் உண்மையிலே வந்து இந்த மாகாண சபை அதிகாரத்துக்கு உட்பட்ட விடயமாக இருந்தாலும் இந்த விடயத்தை கருத்தில் கொண்டு அமைச்சர் அவர்கள் ஒரு உறுதியான தீர்வொன்றை வழங்குவதன் மூலம்தான் அந்த மாகாணத்திலே ஒரு சீரான சேவையை வழங்க முடியும் என்று கேட்டுக்கொண்டு, இதற்கு அப்பால் சுதேச வைத்திய துறையிலும் மிக பாரிய அளவு பிரச்சனைகள் வேலையற்றிருக்கின்றார்கள்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அவர்களையும் கருத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தயவாக உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
கடந்த அரசாங்கங்களின் செயற்பாடுகள் காரணமாகவே தமிழ் மக்கள் ஆயுதம் தூக்கினார்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சபையில் தெரிவித்தார்.
நினைவு தெரிந்த நாள் முதல் சிறையிலே தந்தை இருக்க வளரும் காலத்தில் தாயையும் இழந்து பின்னர் கடந்த மூன்றாம் நாள் வளர்த்த பாட்டியையும் இழந்து தனித்திருக்கும் இந்த ஈழத்தின் சிறுமியை சிறுவனை தமிழ் அரசியல் கைதியாக பதினேழு ஆண்டுகள் சிறைக்குள் வாடும் தம்பி ஆனந்த சுதாகரின் பிள்ளைகளின் ஆரோக்கியத்துக்கு இந்த அரசின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் வரவு செலவு திட்டம் என்ன ஆற்றுப்படுத்தலை வழங்கப் போகின்றது? அந்த பிள்ளைகள் இந்த இனவாத மண்ணில் பிறந்ததை விட வேறு என்ன தவறு செய்தன? ஆரோக்கியமான சமூகம் ஒன்றை நோக்கிய ஆரோக்கிய வாழ்வை உங்கள் அரசு இந்த தீவிலே வாழும் அந்த பிள்ளைக்கு வழங்காதா? பேரவையை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த தீவிலே ஆயுதங்களை விரும்பி ஏற்ற இனமல்ல எங்கள் இனம். அரசியல் வழியில் போராடி தோற்று ஆயுதங்களை ஏந்த நிர்பந்திக்கப்பட்டோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுடன் ஆயுதமும் மௌனிக்கப்பட்டது. இனங்களுக்கு இடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தவே மாறிவரும் அரசுகள் முயல்வதாக அறிக்கைகள் காட்டுகின்றன. செய்திகளில் அரசுகளின் சார்பாளர்களாக நீங்கள் மாறி மாறி எங்களை ஏமாற்றுகின்றீர்கள். எங்கள் அயல் வீட்டு பிள்ளை தம்பி ஆனந்த சுதாகரின் மகன் மற்றும் மகளைப் போல பிறந்தது முதல் இறக்கும் வரை பிள்ளைகளும் சகோதரர்களும் மனைவிகளும் கணவன்மாரும் தந்தையரும் தாய்மாரும் பாட்டன் பாட்டியாரும் மாருமாக ஒட்டுமொத்த ஈழத் தமிழினமும் இன்னமும் வடுக்களோடு தான் நகர்கின்றோம்.
எங்களுக்கு ஆரோக்கியமான சமூக வாழ்வுக்கான கதவை உங்கள் அரசு எப்போது திறக்கப் போகின்றது? பேரவையை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த தீவின் நல்லிணக்கத்துக்கான முதல் படியே எங்களுக்காக குரல் கொடுத்து இப்போது சிறையில் வாடும் எங்களின் உறவுகளின் விடுதலை தான். தயவு செய்து எங்கள் உறவுகளை விடுவித்து நல்லிணக்க சைகையை காட்டுங்கள். உங்கள் வரவு செலவு திட்ட முன்மொழிவும் ஆரோக்கிய வாழ்வுக்கான வழியை ஈழத்தமிழர்களுக்கும் திறந்து விடுங்கள். இந்த பேரவையிலே கடந்த ஓராண்டு காலமாக சுகாதாரத்துறையின் சமச்சீரற்ற வளப்பரம்பல் தொடர்பில் பலமுறை விவாதித்திருக்கின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எங்கள் முல்லைத்தீவு மன்னார் மாவட்ட பொது மருத்துவமனைகளை கஷ்ட மருத்துவமனைகள் பட்டியலில் இருந்து நீக்கிவிடுங்கள் என்ற கோரிக்கையை இன்றும் எனது முதல் கோரிக்கையாக இந்த பேரவையிலே முன்வைக்கின்றேன். சுகாதாரம் சார்பாக நாங்கள் அதிகமாக கேட்கவில்லை. ஏனைய மாவட்டங்களை விடவும் கூடுதலான வசதிகளை தாருங்கள் என்று கேட்கவில்லை. இந்த தீவிலே ஏனைய அனைத்து மாவட்ட பொது மருத்துவமனைகளுக்குமான வசதிகளை எங்கள் மாவட்ட பொது மருத்துவமனைகளுக்கும் கிடைக்கச் செய்யுங்கள் என்றே கேட்கின்றோம். இலங்கையிலேயே அதிக அளவிலான நோயாளர் இடமாற்ற வீதத்துடனான மாவட்ட பொது மருத்துவமனைகள் வன்னியில் உள்ள முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்ட மருத்துவமனைகள்தாம். பௌதிக வள பற்றாக்குறை, மனித வள பற்றாக்குறை, நலிவுற்ற போக்குவரத்து வசதி, சம்பளமற்ற விடுகை மற்றும் இணைப்பு மூலமான செயலற்ற ஆளணி மிகுதல் என்ப என்பன வன்னி மாவட்டத்தின் சுகாதாரத்துறையின் தரமான சேவை வழங்கலுக்கு சவாலாகின்றன. முல்லைத்தீவு மாவட்டத்தின் சுகாதார சேவை வழங்கலில் உள்ள நோயாளர் காவு வண்டிகள் இருபத்தி ரெண்டில் பதினெட்டு வண்டிகளும், பன்னிரண்டு இரு வரிசை இருக்கை கொண்ட ஊர்திகளில் ஐந்து ஊர்திகளும் பத்து ஆண்டுகளுக்கு மேலான நீடித்த உழைப்பை கொண்டன. இதனால் வாகனங்களுக்கான வருடாந்த செலவு, திருத்த செலவு உயர்வதோடு அடிக்கடி திருத்த தேவைகளுக்கு உள்ளாக்குவதால் உடனடி நோயாளர் பரிமாற்றங்களும் முல்லைத்தீவில் கேள்விக்கு உள்ளாகின்றது.
யாழ் மாவட்டத்தில் டெங்கு நோய் தாக்கம் சடுதியாக அதிகரித்துள்ளதாகவும் கடந்த இருபத்தோரு நாட்களில் மாத்திரம் இருநூற்று எட்டு டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளதாக யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் தெரிவித்தார்.
யாழ் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற டெங்கு கட்டுப்படுத்தல் விசேட முன்னாயுத கலந்துரையாடலின் போது இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் மாவட்டத்தில் கடந்த வருடங்களுடன் ஒப்பிடுகையில் இவ்வருடம் டெங்கு தாக்கம் கட்டுப்பாட்டில் உள்ள நிலையில் கடந்த இரண்டு மாதங்களாக சடுதியான அதிகரிப்பை காட்டுகின்றது. இந்த அதிகரிப்பை நாம் சாதாரண அதிகரிப்பாக எடுத்துக் கொள்ளக்கூடாது. ஏனெனில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் யாழ் மாவட்டத்தில் சுமார் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் பத்து இறப்புகள் பதிவாகியது. அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுமார் ஐயாயிரம் டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்ட நிலையில் அறுபது இறப்புகள் பதிவாகியது. இவ்வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாத தொடக்கத்தில் இருபத்தி இரண்டு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் மாதம் முடிவுறாத நிலையில் இருநூற்று எட்டு டெங்கு நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண பிரதேச செயலக பிரிவில் பதினோரு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் தற்போது நூற்று எழுபத்தி ஒரு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கோப்பாய் பிரதேச செயலக பிரிவில் இருபத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் தற்பொழுது நூற்று ஐம்பத்தி ஒரு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை பிரதேச செயலக பிரிவில் ஐந்து நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் தற்பொழுது நூற்று நாற்பத்தி இரண்டு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதேபோன்று சங்கானை பிரதேச செயலக பிரிவில் பத்து பேர் இனங்காணப்பட்ட நிலையில் தற்பொழுது எண்பது நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். யாழ் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் மழை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புகள் உள்ள நிலையில் அனைவரும் தமது பொறுப்புகளை உணர்ந்து டெங்கு தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த யாழ் மாவட்ட செயலர், யாழ்ப்பாண மாவட்டத்தில் கடந்த வருடங்களுடன் ஒப்பிடுகையில் இதுவரை இறப்புகள் பதிவாகவில்லை. டெங்கு நோயை கட்டுப்படுத்துவதற்கு பொதுமக்கள் கழிவுகளை அகற்றும் போது தரம் பிரித்து உரிய முறையில் அகற்ற வேண்டும். அதேபோல் உள்ளூராட்சி மன்ற ஊழியர்கள் தரம் பிரிக்காத கழிவுகளை எடுத்துச் செல்வதை தவிர்ப்பதோடு உரியவர்களை தரம் பிரித்து தருமாறு அறிவுறுத்தல் வழங்க வேண்டும். யாழ் மாவட்டத்தில் இதுவரை சுமார் ஆயிரத்தி இருநூறு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் இந்த எண்ணிக்கை அதிகரிப்பை கட்டுப்படுத்துவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். குறித்த கலந்துரையாடலில் வடமாகாண சுகாதார பணிப்பாளர் சமன் பத்திரன, பிரதேச செயலாளர்கள், உள்ளூராட்சி மன்ற தவிசாளர்கள், பொது சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் போலீஸ் உயரதிகாரிகள், ராணுவ உயரதிகாரிகள் என்று பலர் கலந்து கொண்டனர்.
சிங்கள மக்கள் என்னை நேசிக்கிறார்கள், நான் எப்பொழுதும் தெற்கில் தேர்தலில் போட்டியிட்டால் வெற்றி பெறுவேன் என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் சபையில் தெரிவித்தார்.
நாங்கள் எல்லாம் தமிழுள்ள மருத்துவ பிரிவால ட்ரீட் பண்ணப்பட்டாக்கள், அதையும் சொல்லிக்கொண்டு மூன்றாவது வடக்கு மாகாணத்தில் இதுவரைக்கும் உங்களுக்கு ஐந்து சுகாதாரம் சம்பந்தமான குறைபாடுகளை சொல்லியிருக்கிறேன். நலிந்தையா பயப்பட வேண்டாம், சொன்னதை தான் சமரைஸ் பண்றேன். இந்த ஒரு வருஷம் அடித்ததை தான் திருப்பி சமரைஸ் பண்றேன், நாவே பயப்பட வேண்டாம். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய ஊழல் உங்களுக்கு நேரடியாக கொண்டு தந்திருக்கிறேன், நீங்க ஒன்றுமே செய்யலை. அது பிறகு தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அக்கவுண்ட் திறக்கப்பட்டு அங்கே காசு சேர்க்கப்பட்டு அக்கவுண்ட் நம்பரோட கொண்டு தந்திருக்கிறேன், நீங்கள் ஒன்றும் செய்யலை. அதுக்கு பிறகு மறுபடியும் பொயின் பெட்ரோ வைத்தியசாலையில் நானூறு லட்சம் முன்னூற்றி எண்பத்தெட்டு லட்சம் ரூபா காசு அதையும் கொண்டு வந்து நான் உங்களுக்கு அக்கௌண்டோட கொமர்ஷியல் பேங்க்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஆடிட் செய்யப்பட்டு வைத்தியர் கேதீஸ்வரன் அந்த காசை கொண்டு போய் கொமர்ஷியல் பேங்க்ல போட்டிருக்கார். இருந்த ஜிஎம்ஓஏ செக்ரட்டரியின் அண்ணா கமலம் பில்டர்ஸுக்கு தான் கண்ட்ராக்ட் கொடுத்துருக்கணும். கவர்மெண்ட் கண்ட்ராக்ட் இல்லை, ஹாஸ்பிட்டலுக்குள்ள கட்டியிருக்கு. நான் ஆகவே பழைய கதைகளை எடுத்து பாருங்க, அது உண்டு. அதுக்கு பிறகு மறுபடியும் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை உங்களுக்கு நான் சொல்லவே தேவையில்லை, நான் கதைக்க விரும்பவில்லை. உண்மையாவே சந்தோஷம், உங்களை மாதிரி ஒரு அமைச்சர் இருக்கிறதுக்கு உண்மையாவே நான் பெருமைப்படுறேன், நான் சந்தோஷப்படுறேன். நான் ஒரு நான் உங்களை ஒரு ஜனாதிபதி ஆக்கணும்னு ஆசைப்படுறேன். அது இந்த மனசு மனசுல இருக்கிற கனவு. நாங்கள் ஒர்க் பண்ணுவோம் அதுக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்லாட்டிலும் முப்பது இல்லாட்டிலும் முப்பத்தொன்பது முப்பத் வருஷம் இருக்கு. ஸோ நாங்கள் ஜனாதிபதி ஆக்கிறதுக்கு ஆசைப்படுறோம்னா உண்மையாவே நல்ல ஒரு மனிதன், சுகாதாரத்துறையில போய் பிரச்சனைகளை கதைக்கக்கூடிய ஒரு மனிதன். மற்றது அந்த எங்களுடைய வடக்கு மாநில நான் மற்ற எனக்கு என்ன சிரிப்பட்டால் இதில் இருக்கிற சகல எம்பி மேரும் வந்து தங்களோட ஹாஸ்பிட்டலில் கதிரை இல்லை, கட்டில் இல்லை, அதுக்கு பிறகு டாக்டர்ஸ் இல்லை, அது இல்லைடாப்பா ஸ்ரீலங்காவில் உண்டு. அதை போய் ஆய் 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 இல்லை என்று சொல்லி பிரியோசனம் இல்லை, அது இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும், இங்க ஒன்றுமே இல்லைன்னு தெரியும். இல்லைன்றத அரசாங்கத்தை அவங்க எடுத்திருக்கிறாங்களா நாங்கள் எப்படியாவது சப்போர்ட் பண்ணத்தான் பார்க்கணும். சும்மா இருக்கிற சுகாதார அமைச்சருக்கு போய் இல்ல இல்ல இல்லைன்னு இப்படியே முழு பேரும் வாசிச்சா அந்த பக்கம் டாக்டர் மேட்டர் லிஸ்ட் ஒன்று போட்டிருக்கு, இருக்கு இருக்கு இருக்குன்னு வாசிச்சு கொண்டிருக்கிறாங்க. ஆனா உண்மை என்னண்டா கஷ்டம், ஒரு கஷ்டப்பட்ட நிலையில தான் நீங்க சுகாதார அமைச்சர் எடுத்திருக்கிறீங்க. ஆகவே அந்த விதத்துல நான் உங்களுக்கு நூறு வீத சப்போர்ட் பண்ணுவேன், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அந்த மலரவன் ஐயாவினுடைய நேஷனல் ஐ ஹெல்த் பாலிசியை நான் அஜென்மெண்ட் மோஷனாக கொண்டு வந்திருக்கிறேன். தயவு செய்து அதையும் ஒருக்கா பாருங்க உங்களால் முடிஞ்சால். அதை விட வடக்கு மாநிலத்தில் அந்த நர்சிங் ஸ்டாஃபுக்கு வந்து அதை பிளான் பண்ணப்பட்டு நான் உங்களோட ஏற்கனவே கதைச்சிருக்கிறேன். ஒரு நான் என்ன சொல்றேன் என்றால் எங்களோட சுகாதார அமைச்சர் அவர்களே, ஒரு ஸ்டாஃபை நாங்கள் கஷ்டப்படுத்தி ஒரு நாளுமே வேலை வேண்ட இயலாது. ஒரு ஸ்டாஃபை நாங்கள் அதை தான் ஒரு நல்ல ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டருக்குரிய அழகு. நான் எந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்தாலும் எனக்கு இருக்கிற ஸ்டாஃபை கஷ்டப்படுத்துறேன் இல்லை, அவங்கள நான் எப்பவுமே சந்தோஷப்படுத்தி தான் அவங்கள்ட்ட இருந்து ஒரு வேலை எடுக்க வலிக்கிறேன். நானாவே வடக்கு மாநிலத்தில் அந்த மாகாண சபையில் இருக்கிற வேலைகளையும் பாருங்க. அதை விட சுதேச மருத்துவ வைத்தியர்கள் ரெண்டாயிரம் இதெல்லாம் கதைச்சது, இவ்வளவு காலம் கதைச்சதை சமரைஸ் பண்றேன் உங்களுக்கு நான். சுதேச வைத்தியர்கள் ஆகவே கொஞ்சம் கருணை எடுங்கண்டா, நாங்களும் டாக்டர்ஸ் நீங்களும் டாக்டர்ஸ், இப்போ நாங்கள் வைத்தியர்கள் என்று சொல்லி திரியிறோம். ஆனால் டாக்டரா பாஸ் அவுட் பண்ணி போட்டு சுதேச வைத்தியத்துறை அவங்க இப்போ டீச்சரா தெரியுறாங்க. அது எங்களுடைய ஃபெயிலியர், அது we have done it, எங்களுடைய முதல் இருந்த அரசாங்கங்களுடைய ஃபெயிலியர். ஸோ டைம் எடுங்கோ, அதுக்கு ஆறுதலாக டைம் எடுத்து அதுக்கு ஒரு மாஸ்டர் பிளானை போட்டு please do it, we'll do the maximum support. அதை விட அந்த ஹோமியோபதி மெடிசின் சம்பந்தமாக வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அந்த ஹோமியோபதி வைத்தியர்கள் சில பேர் பாராளுமன்றத்தில் வந்து கதைத்தவர்கள், அந்த தகுதி இல்லாத ஹோமியோபதி வைத்தியர்கள் எல்லாம் வேலை செய்கிறார்களாம், ஆனால் அதில் தகுதி உள்ளவர்கள் வேலை செய்யலை. ஸோ அந்த வழக்கை நீங்கள் மறுபடியும் போட்டு என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு மனமுள்ள மனிதன். ஆகவே சில விடயங்களை இப்போ நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண இயலாது ஏனென்றால் நான் சாதாரணமான ஒரு வைத்தியர், மெடிக்கல் எம்எஸ்சியும் முடிக்கல, ஆனால் நீங்கள் ஒரு அமைச்சர். ஆகவே சில விடயங்களை லாங் டேர்மாக பிளான் பண்ணுங்க. உங்களுக்கு வடக்கு மாநிலத்தில் அல்லது எதிர்கட்சியில் இருந்தோன்னு உங்களுடைய சுகாதார அமைச்சரில் என்ன உதவி வேணுமென்றாலும் செய்யலாம், எதிர்கட்சியிலிருந்து என்ன உதவி வேணுமென்றாலும் செய்யலாம். ஒரு கனிவான வேண்டுகோள். அதை விட இந்த டிஜிட்டலைசேஷன், நான் கூட பேராதனை வைத்தியசாலைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு South East Asia Award for Digitalisation doctor Arjuna Thilakaratne இருக்க ஒரே ஒரு வைத்தியசாலை ஸ்ரீலங்காவில் பேராதனிய. நான் தான் எம்மோ பிளானிங், நான் என்னுடைய ரூமில் தான் அஹ், செய்தது, உங்களுக்கு தெரியுமோ தெரியல. ஆகவே அதை கொஞ்சம் வடக்குமா எல்லா மாகாணத்தையும் கொண்டு போங்க. என்னடா நீங்கள் ஒரு அமைச்சர், என்ன தெரியும் உங்களுக்கு பயங்கர பிஸி இருக்கு, நீங்கள் இயலாது, I can understand. அதால உங்களுக்கு கீழே இருக்கிற ஆக்களை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியான ஆக்களை, ஒரு அக்கௌண்டபிலிட்டி உள்ள ஆக்களை வச்சிருக்கணும். அப்போ தான் உங்கள் நீங்க விடுற நீங்க மறக்கிற பிள்ளைகளையும் அவர்களால் செய்யக்கூடிய இருக்கும். நான் அட்வைஸ் பண்ண விரும்பல, ஆனால் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு விரும்புகிறேன். ஆகவே அதையும் சொல்ல விரும்புகிறேன். அதை விட களுத்துறை வைத்தியசாலை உங்களோட வைத்தியசாலை, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா வடக்கு மாநிலத்தில் இருக்கிற வைத்தியசாலை இந்த வைத்தியசாலை. அஹ் அன்னையான இப்படியே கதை காசை தயவு செய்து ஒருக்கா வந்து வடக்கு மாநிலத்தில் உள்ள பேஸ் ஹாஸ்பிட்டலையும் தெற்குல இருக்கிற பேஸ் ஹாஸ்பிட்டலையும் கம்பேர் பண்ணி பாருங்க. நான் சொல்லல அஹ், அது பெட்டர் இது பெட்டர்னா, இப்போ களுத்துறை வைத்தியசாலையில் லிஃப்ட் இருக்கு, வடக்கு மாநில வைத்தியசாலை எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு லிஃப்ட் இருக்கா? இப்ப ஒரு கம்பேர் பண்ணி தான் நான் சொல்றேன். இப்போ அதுக்காக நான் சொல்றேன் நீங்க வந்து வடக்குல வேலை செய்யுங்க வடக்குல வேலை செய்யுங்கன்னு. ஆனால் கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. ஏனென்றால் நீங்கள் எல்லாம் மனசு இப்போ நான் வந்து தெற்குல சகல மக்களுடைய மனத்திலையும் வாழ்றேன். இன்றைக்கு நான் அந்த எலெக்ஷன் கேட்கிறேன்டாலும் தக்குன எலெக்ஷன் கேட்க முடியும் என்னால் சவுத்தில். ஆகவே உங்களுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். அதை விட ட்ரிங்கோ வைத்தியசாலையில் இது வந்து நான் சொல்ல ரொம்ப ஆசைப்படையில, உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல. ட்ரிங்கோவில் வந்து இப்போ இது இல்லை, எது மோச்சுவரியில் இருக்கிற அந்த கூலர்ஸ் ஒன்றுமே வேலை செய்யலை. ஆகவே அதை கொண்டே பொடியை கொண்டே நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி தான் வைக்கணும். எங்களுடைய சபாநாயகருடைய வைத்தியசாலை தான் அஹ், ட்ரிங்கோ வைத்தியசாலை. நான் இப்போ ஒவ்வொரு ஒரு வைத்தியசாலையை சொல்ல விரும்பலை என்றால் உங்களுக்கு ஒரு பேசிக் ஸ்டடி ஒன்றை செய்ய தெரியணும். So you have to do it, our responsibility is support you. அதால நாங்கள் உங்களை நூறு வீதம் சப்போர்ட் பண்ணுவோம். சரி, நான் அஹ், ஒரு சில விடயங்களை ஆறு நிமிஷம் போயிருக்குது, ஒரு சில விடயங்களை சிங்களத்திலையும் கதைக்க ஆசைப்படுறேன். நான் இந்த விடயங்களை கதைக்கிறதுக்கு வந்து இது வந்து எங்களுடைய சுகாதாரத்துறை. இப்போ நான் வந்து மற்றவர்கள் மாதிரி சொல்ல விரும்பல. அஹ், ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலையும் அந்த குறை இருக்கு இந்த குறை என்று அது அமைச்சருடைய வேலை. මම පොඩ්ඩක් සිංහලෙන් කතා කරන්න යන්නේ. අපි ඉගෙන ගන්න කාලේ අපිට අපේ ශ්‍රීධරන් සර් පවා සර්ලා කියනවා ඔන්න මේ පොලිටිෂියන් පොලිටිෂියන් මෝඩයෝ ආවිල්ලා කියනවා අර හොස්පිටල් එක උසස් කරන්න මේ හොස්පිටල් එක උසස්. අපි ඉගෙන ගන්න කාලේ හිනා වෙපු එකක්. මට දැන් තමයි තේරෙන්නේ මේ පොලිටිෂියන්ස්ලාට කොච්චර මොළ නැද්ද කියලා. ඇත්තම මේක තමයි කතාව. මම ඔයාලට සපෝට් එකක් දෙනවා මේකෙන්. ඇත්තටම ඇවිල්ලා ඒක හොස්පිටල් එක උසස් කරනවා කියන්නේ බෝඩ් එක ගලවලා දාලා උසස් කරන එක නෙවෙයි.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்துள்ள புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன.
ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து இந்தியாவின் சென்னைக்கு புறப்பட்டு சென்றுள்ளார். முன்னாள் அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் பங்கேற்கும் நோக்கில் அவர் சென்னை சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்துள்ளார். தனிப்பட்ட விஜயம் ஒன்றை மேற்கொண்ட முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரது மனைவிக்கு கோவில் நிர்வாகம் சார்பாக மரியாதை செலுத்தப்பட்டது. அம்மன் சன்னதியில் சாமி தரிசனம் மேற்கொண்டதை தொடர்ந்து சுந்தரேஸ்வரர் சன்னதியில் சுவாமி தரிசனம் மேற்கொண்டுள்ளார். எனினும் இந்திய ஊடகங்கள் அவரிடம் பல்வேறு கேள்விகளை எழுப்பிய போதும் ஊடகங்களுக்கு எவ்வித பதிலும் கூறாது அவ்விடத்தில் இருந்து சென்றுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இனவாதத்தை ஒழிக்க இந்த அரசாங்கத்துக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குவோம் என பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சற்று முன் ஜனாதிபதி தமிழ் முஸ்லிம் கட்சிகளை அவசரமாக சந்தித்தார். இன்றைய தினம் பிற்பகல் ஒரு மணிக்கு ஆரம்பித்து ஜனாதிபதி செயலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இனவாதத்தை ஒழிக்க இலங்கையர் தினத்தை நடத்த ஜனாதிபதி அனுர எம்மை அழைத்து எமது ஒத்துழைப்புகளை கோரினார். எனது பதிலுரையில் நான் கூறியதாவது, இனவாதத்தை ஒழிக்க நீங்கள் கோரும் ஒத்தாசைகளை முழுமையாக வழங்குவோம். நாட்டின் அனைத்து இன மத மொழி தனித்துவங்கள் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு சமாந்தரமாக இலங்கையர் அடையாளம் பேணி வளர்க்கப்பட வேண்டும். இலங்கையில் அனைத்து பிரிவினருக்கும் இடையில் உரிமைகளின் சமத்துவம் இருக்க வேண்டும். மேலும் இலங்கை தின கொண்டாட்டங்களின் போது இலங்கையின் பல்வேறு இனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் முகமாக கலாச்சார ஊர்வலம் நடத்துங்கள். அதோடு இலங்கையின் பன்மைத்துவம் பற்றி முதலில் இலங்கையர் அறிந்து கொள்ள வழி செய்யுங்கள். தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பில் என்னுடன் பழனி திகாம்பரம் எம்பியோ மற்றும் பல்வேறு கட்சிகளின் தமிழ் முஸ்லிம் எம்பிக்கள் கலந்து கொண்டனர் என்றும் கூறியுள்ளார்.
வரலாற்று சிறப்புமிக்க திருக்கோணேஸ்வரம் ஆலயத்தில் மின் பிறப்பாக்கி வைக்கப்பட்டிருந்த இடத்தை வர்த்தக நிலையம் நடாத்த வழங்குமாறு ஆலய நிர்வாகத்துக்கு தொல்பொருள் திணைக்களம் கடிதம் அனுப்பியுள்ளது.
இந்த அத்துமீறிய செயற்பாடு தொடர்பாக தெரிய வருவதாவது, திருக்கோணேஸ்வரம் ஆலய சூழலில் அத்துமீறி வர்த்தக நிலையம் ஒன்றை அமைத்தவரின் வர்த்தக நிலையம் நிர்வாக சபையினரால் ஏழு மாதங்களுக்கு முன்னர் அகற்றப்பட்டது. இது தொடர்பாக அவர் நிர்வாக சபைக்கு எதிராக காவல்துறையிலும் தொல்பொருள் திணைக்களத்திலும் முறைப்பாடு செய்திருந்தார். இந்நிலையில் காவல்துறையினரால் இந்த விவகாரம் தொல்பொருள் திணைக்களத்திடம் பாரப்படுத்தப்பட்டது. தொல்பொருள் திணைக்களம் ஆலய பகுதியில் வர்த்தக நிலையம் அமைக்க தாம் அனுமதி வழங்கியுள்ளதினால் அவர் அதனை அமைக்க நிர்வாக சபையினர் மின்பிறப்பாக்கி வைத்துள்ள பகுதியை வழங்கும்படி நவம்பர் ஏழாம் தேதியிட்டு கடிதம் அனுப்பியுள்ளார். ஆலய வளாகத்தில் காண்டாமணி பொறுத்து ஒரு மணி கோபுரம் அமைக்க நிர்வாக சபை அனுமதி கேட்டும் தொல்பொருள் திணைக்களம் அனுமதி அளிக்காத நிலையில் நிர்வாக சபை மின்பிறப்பாக்கிக்கு கூறியமைக்க விண்ணப்பித்ததும் அனுமதி வழங்காத நிலையில் இடிவிழும் நிலையில் உள்ள கோணேஸ்வர வாகன தரிப்பிடத்தை செப்பனிட அனுமதி கேட்டும் அதற்கும் அனுமதிக்கப்படாத நிலையில் ஆலய பூசகரின் தங்குமிடத்தை சிறிது விரிவுபடுத்துவதற்கு அனுமதி தரப்படாத நிலையில் தனிப்பட்ட நபர் கோவில் வளாகத்தில் கட்டடம் அமைக்க தொல்பொருள் திணைக்களம் அனுமதி வழங்கியுள்ளமை குறித்து ஆலய பக்தர்கள் கடும் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைய வேண்டும். இருதரப்பு இணைவுக்கு நான் தடையாக இருக்கின்றேன் என எவரேனும் கருதினால் பதவி விலகிவிட்டு ஓரமாக இருப்பதற்கு நான் தயார் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் ஒன்றிணைய வேண்டும். இருதரப்பு இணைவுக்கு நான் தடையாக இருக்கின்றேன் என எவரேனும் கருதினால் பதவி விலக்கிவிட்டு ஓரமாக கூட இருப்பதற்கு நான் தயார். ரணில் சஜித் இணைவுக்காக பலிகடா ஆகுவதற்கு கூட நான் தயார். இவ்வாறாக ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் ஹரின் பெர்னாண்டோ என்று தெரிவித்தார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் பொழுதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார்.
கண்டி கடுகண்ணாவை பிரதேசத்தில் வீடு மற்றும் கடை ஒன்றின் மீது பாரிய கல்லுடன் மண்மேடு சரிந்து விழுந்ததில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை நான்காக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
இந்த சம்பவம் இன்றைய தினம் சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. வீட்டில் இருந்தவர்களும் கடையில் இருந்தவர்களும் பாறைக்கு அடியில் சிக்கிய நிலையில் நால்வர் உயிரிழந்ததுடன் மூவர் காயங்களுடன் உயிருடன் மீட்கப்பட்டு மாவனெல்லை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். மாவனெல்லை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மூவரும் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மண் சரிவில் சிக்கியுள்ள ஏனையவர்களையும் மீட்கும் பணிகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. கடும் மழையுடன் கூடிய வானிலை காரணமாக பாரிய கல்லுடன் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மற்றும் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் இன்று சந்திப்பு நடத்தினார்.
இது தொடர்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தனது முகநூலில் பின்வருமாறு பதிவிட்டுள்ளார். இன்று பிற்பகல் ஒரு மணிக்கு ஆரம்பித்து ஜனாதிபதி செயலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. இனவாதத்தை ஒழிக்க இலங்கையர் தினத்தை நடத்த ஜனாதிபதி அனுர எம்மை அழைத்து எமது ஒத்துழைப்புகளை கோரினார். எனது பதிலுரையில் நான் கூறியதாவது, இனவாதத்தை ஒழிக்க நீங்கள் கோரும் ஒத்தாசைகளை முழுமையாக வழங்குவோம். நாட்டின் அனைத்து இன, மத, மொழி தனித்துவங்கள் பேணி பாதுகாக்கப்படும். அதற்கு சமாந்தரமாக இலங்கையர் அடையாளம் பேணி வளர்க்கப்பட வேண்டும். இலங்கையில் அனைத்து பிரிவினருக்கும் இடையில் உரிமைகளின் சமத்துவம் இருக்க வேண்டும். இலங்கையர் தின கொண்டாட்டங்களின் போது இலங்கையின் பல்வேறு இனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் முகமாக கலாச்சார ஊர்வலத்தை நடத்துங்கள். இலங்கையின் பன்மைத்துவம் பற்றி முதலில் இலங்கையர் அறிந்து கொள்ள வழி செய்யுங்கள். தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பில் என்னுடன் பழனி திகாம்பரம் எம்பியோ மற்றும் பல்வேறு கட்சிகளின் தமிழ் முஸ்லிம் எம்பிக்களும் கலந்து கொண்டுள்ளனர் என்றுள்ளது.
நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிலோ மற்றும் முன்னூற்று நாற்பத்தொரு கிராம் ஹெரோயின் வைத்திருந்த மற்றும் கடத்தல் உள்ளிட்ட மூன்று குற்றச்சாட்டுகளில் கொழும்பு உயர்நீதிமன்றத்தால் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட ஐந்து நபர்கள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை நிராகரித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பை நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்திடம் உறுதி செய்தது.
மீன்பிடி கப்பல் மூலம் இலங்கைக்கு போதைப் பொருள் கொண்டு செல்லப்பட்ட போது பல மாதங்களாக புலனாய்வு விசாரணைக்கு பிறகு காலிக்கு அப்பால் உள்ள சர்வதேச கடற்பரப்பில் இருநூற்று இருபத்தி நான்கு கிலோ ஹெரோயினுடன் ஐந்து பிரதிவாதிகளும் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் கைது செய்யப்பட்டனர். அரசாங்க பகுப்பாய்வாளரின் அறிக்கைகளின் மேற்படி போதைப்பொருள் இருப்பில் நூற்று ஐம்பத்தி இரண்டு கிலோகிராம்களுக்கு மேல் தூய போதைப்பொருள் இருப்பதாக வெளிப்படுத்தியதால் சட்டமா அதிபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஐந்து பிரதிவாதிகள் மீது வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த பின்னர் கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி நாமல் பண்டார பலல்ல ஆதாரங்களை கோரிய பின்னர் மூன்று குற்றச்சாட்டுகளுக்கும் அனைத்து பிரதிவாதிகளும் குற்றவாளிகள் என கண்டறிந்து இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று அவர்களுக்கு மரண தண்டனை விதித்தார். அந்த தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீட்டு மனுவை எதிராளிகள் தாக்கல் செய்த நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் குறித்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அரசு சட்டத்தரணி விஸ்வா விஜயசூரியவுடன் முன்னிலையான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி ஷனல் குலரத்ன முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்டு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உயர்நீதிமன்ற நீதிபதியின் தீர்ப்பை உறுதி செய்து மேன்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தது. மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி பி குமாரிரத்னவின் ஒப்புதலுடன் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி பிரதீப் ஹெட்டியாராய்ச்சி நேற்று தீர்ப்பை வெளியிட்டார். மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஷனில் குலரத்ன மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஐந்து குற்றவாளிகளும் மீன்பிடித்தல் என்ற போர்வையில் நீண்ட காலமாக போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக தெரிவித்தார். Rohana Fernando, R A Anton Nishanth, Dulaj Ravindu, L Suranga மற்றும் ஏ ஜெயமால் ஆகியோருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதிகளவு ஹெரோயின் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்ட முதல் வழக்கு இதுவாகும்.
இத்துடன் Jaffna Gallery இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.